ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி என்றென்றும் நிலைத்து இருக்க வேண்டுமென்றால் பிரச்சனைகளை மட்டுமல்ல, பிரச்சனைக்குரிய நபர்களையும் நீ தூரத்தில் வைத்துப்பார். நிம்மதி என்றுமே உன்னுடைய அருகில் நிலைத்து நிற்கும். தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ளவர்களிடம் கோபத்தை காண்பிப்பது தவறு. கோபத்தை உங்களின் கேடயமாகவே பயன்படுத்துங்கள். ஒருபோதும் ஆயுதமாக பயன்படுத்தி விடாதீர்கள். நீ நீயாகவே வாழு. வாழ்க்கை சிறந்த ஆசானாக உன்னை நிச்சயம் வழிநடத்தும். உனக்கு முந்தி செல்பவர்களைக் கண்டு நீ கலங்காதே. உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும். துவண்டு போகாதே. இந்த உலகத்தில் தூற்றுவோர் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அவர்களையெல்லாம் கண்டு கொள்ளாமல் நீ உன்னுடைய கடமை எதுவோ அந்த கடமைகளை மட்டும் ஒழுங்காக செய்து கொண்டே வா. நிச்சயம் உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். உன்னுடைய மனம் என்பது இப்போது கனத்த அமைதியுடன் இருக்கின்றதல்லவா? சில நிகழ்வின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போயிருக்கின்றாய். அதை சரி செய்ய உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை மறந்துவிட்டேன் என்றும் நினைக்காதே. உன்னுடைய கேள்விகளுக்கு, உன்னுடைய பிரார்த்தனைகளுக்கு, உன்னுடைய வேண்டுகோளுக்கெல்லாம் நான் செவி சாய்க்கவில்லை என்றும் நினைக்காதே. என்னுடைய உயிர் நீ, நீ மட்டும்தான். எப்படி நான் மறப்பேன்? விரைவில் அனைத்தும் மாறி இனி உனக்கு நிச்சயம் வெற்றி மட்டுமே கிடைக்கும். உன்னுடைய அம்மாவாகவும் அப்பாவாகவும் நான் தானே இருந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது எப்படி உனக்கு துன்பத்தை தர அனுமதிப்பேன்? நீ என்னுடைய குழந்தை. அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்று நீ வருத்தம் அடையாதே. உனக்காக எல்லையில்லாத சந்தோஷத்தை நான் வைத்திருக்கின்றேன். எதிர்காலத்தில் உனக்கான எல்லையில்லாத சந்தோஷம் காத்திருக்கின்றது. அது நாளையே கூட நடக்கலாம். இந்த நொடி மட்டுமே உன்னுடையது. அடுத்த நொடி என்பது எதிர்காலம். அதனால் எப்போது வேண்டுமானாலும் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். கவலைப்படாதே. உன்னுடைய அப்பா உனக்காகவே எல்லாவற்றையுமே செய்து கொண்டிருக்கின்றேன். மிக சிரமமான கணங்களில் கூட உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அப்பா என்னுடன் இருக்கின்றார், இருப்பார். என்னை தனியாக ஒரு பொழுதும் விடமாட்டார் என்பதை நீ கூறிக்கொண்டே இரு. உனக்கு தேவையான துணையை, உனக்கு தேவையான உதவியை, உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே நான் செய்து தருகின்றேன். என்னுடைய நாமமே உனக்கு எப்பொழுதும் துணை இருக்கும். என் துணை உன்னை நிச்சயம் காக்கும். நல்லதையே நான் உனக்கு நடத்தச் செய்வேன். நல்லதை மட்டுமே நீ நடந்து கொண்டிரு. நல்லதை மட்டுமே நீ பார்த்து கொண்டிரு. நல்லதை மட்டுமே நான் நடத்துவேன் என்று நம்பிக்கொண்டிரு. நல்லது நடக்கும்.